அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியும் ராஜ யோகாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் மார்ச் இரண்டாம் தேதியிலிருந்து மிகவும் வலுவாக ரூணரோக சத்ருஸ்தானத்திலிருந்து ஏழாம் இடமாகிய சப்தமஸ்தானத்தில் நுழைகிறார். அப்படி நுழைவது மட்டுமல்லாது அங்கு வலுவிழந்து நீச்ச நிலையில் சஞ்சரிக்க போகிறாருங்க. இது ஒரு சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே புதன் வலுவிழந்து நீச்சமடையக்கூடிய இந்த தருணத்தில் காத்திருக்கும் அதிர்ச்சியாக எந்தெந்த விஷயங்கள் அமைகிறன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியும் பத்தாம் இடத்தின் அதிபதியுமாக இருக்கிறாருங்க. அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக சப்தமஸ்தானத்தில் நுழைவது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் கூட சப்தமஸ்தானத்தில் வலுவிழந்து நீச்ச நிலையில் திரும்புவதால் கன்னிராசிக்காரர்களுக்கு பல்வேறு விஷயங்களை அறிவுபூர்வமாக அணுக முடியாமல் உணர்ச்சி வசப்பட்டு சில தவறான முடிவுகளை எடுப்பதற்கான வாய்ப்பு, உத்தியோகம், தொழில், குடும்பம் என பல்வேறு விஷயங்கள்ல காத்திருக்கும் அதிர்ச்சியாக நடைபெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உள்ளது என்பதை நீச்சம் பெறக்கூடிய புதன் உறுதிப்படுத்துகிறாருங்க. அப்படி வலுவிழந்து இருப்பதோடு மட்டுமல்லாது ஜென்ம ராசியை அவர் சப்தம பார்வையால் பார்க்கிறாருங்க. எனவே இந்த தருணத்துல மற்ற ராசிக்காரர்களை விட அதீத கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக மிக முக்கியமாக தேவைப்படக்கூடிய ராசியாக பார்க்கப்படுவது கன்னி ராசியாக தான் உள்ளது. பொதுவாக புதனை பொறுத்த வரைக்கும் அறிவுக்கு அதிபதியாகவும் வித்தைக்கு அதிபதியாகவும் செயல்படுகிறார். சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் பார்க்கப்படுகிறாருங்க. அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு வீரத்தையும் விவேகத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்டவர் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிகவும் வலுவாக சஞ்சரிக்கும் போது எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்தையும் கனகச்சிதமாக எந்த விதமான தடையும் இல்லாமல் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். ஆனால் அதே சமயம் புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். நோய்வாய்ப்படுவதற்கும் தேவையில்லாத சிரமங்களை சந்திப்பதற்கும் மிக எளிதாக முடிக்க வேண்டிய காரியங்களை கூட கடினமாகவும் சிக்கலாகவும் மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு உருவாகுங்க. அதே சமயம் புதன் வலுவாக சிறப்பாக சஞ்சரிக்கும் போது திட்டமிட்டதை விட அனைத்து காரியங்களிலும் நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும். ஆனால் தற்போது அவர் நீச்சம் பெறுகிறாருங்க. இரண்டாம் தேதி முதல் நீச்சம் பெறக்கூடிய நீச்சம் பெறுவதால் சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. மீன ராசியில் அவர் நீச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் காத்திருக்கும் அதிர்ச்சியாக சில விஷயங்கள் உணர்வு பூர்வமாக எதிர்கொள்வதால் சிக்கல்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. எனவேதான் இந்த தருணத்தில் மிக அதீத கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக தேவைப்படுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. உதாரணமாக ஒரு நாட்டை ஆளக்கூடிய ராஜா தனது சாம்ராஜ்யத்தை மிகவும் வலுவானதாக மாற்ற வேண்டும், தனது மக்கள் சிரமமில்லாமல் இருக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் இருக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய அந்த ராஜா நாட்டில் என்ன நடக்கிறது என்பதை உளவு பார்ப்பதற்காண்டி சில ஒற்றர்களை நியமித்துள்ளனர். அந்த ஒற்றர்களில் ஒருவன் வந்து, நமது நாட்டிற்கு புதிதாக ஒருவர் வந்திருக்கிறார், அவர் யாகங்களை வளர்க்கக்கூடியவர், யாகத்தை வளர்த்து இறைவனை தரிசிக்க வேண்டும் என்ற முயற்சியில் ஈடுபட்டு நூறுக்கு மேல் அந்த யாகத்தை நடத்தியுள்ளார். அப்படிப்பட்டவர் நமது ராஜ்யத்தின் மலைக்கு அருகாமையில் வந்திருக்கிறார் என்று சொல்ல அவரை பார்த்தாக வேண்டும் என்று ராஜா அங்கு செல்கிறாருங்க. இந்த யாகத்தை நடத்தக்கூடிய நபர் நூற்றி ஓராவது முறையாக யாகத்தை இந்த இடத்தில் நடத்தினால் வெற்றி கிடைக்கும் என்று இங்கு தேடி வந்திருக்கிறார். அவரை பார்த்த ராஜா, எனது நாட்டில் அந்த யாகத்தை நடத்துங்க, இறைவனுடைய ஆசீர் கிடைத்தால் நிச்சயமாக எனது சாம்ராஜ்யமும் மிக பெரிய அளவில் வளர்ச்சி காணும் என்று நான் நினைக்கிறேன் என்று சொல்கிறார். உடனே அந்த யாகத்தை நடத்தக்கூடிய முதியவரும் அறிவில் சிறந்தவராக இருந்தாலும் கூட நூறு முறை தோல்வியை சந்தித்திருக்கிறார். இந்த முறை எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணத்துடன் யாகத்தின் ஒவ்வொரு கட்டங்களையும் கவனத்துடன் செய்து கொண்டிருக்கிறாருங்க. கடைசி இறுதி கட்டம் வரை அனைத்து விஷயங்களையும் கவனத்துடன் செய்து முடிக்கிறார். இருந்தாலும் அந்த யாக வெற்றி பெறாமல், இறைவன் தோன்றாமல் அந்த யாகம் தோல்வி அடைகிறது. இதை கண்டு அவர் வருந்துகிறார். ஆனால் அந்த ராஜா, இதே யாகத்தை நான் ஒரு முறை முயற்சி செய்யவா என்று கேட்டுவிட்டு அந்த யாகத்திற்கு தேவையான பொருட்கள் அனைத்தையும் தன்னிடம் எடுத்து வைத்துக் கொண்டு அந்த யாகத்தை எப்படி செய்வது என்ற அனைத்து விதிகளையும் கேட்டுவிட்டு அந்த யாகத்தை செய்ய ஆரம்பிக்கிறார். அப்படி அந்த ராஜா செய்யக்கூடிய யாகமும் நிறைவு கட்டத்திற்கு வருகிறது. இந்த யாகத்தில் வெற்றி கிட்டுகிறது ராஜாவுக்கு. இறைவன் அங்கு தோன்றுகிறார். இறைவனிடம் ராஜா, இந்த உலகமே சுபிட்சமாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறார். இதில் என்னுடைய ராஜ்யமும் சிறந்து விளங்க வேண்டும் என்று கேட்க அதை அப்படியே வரமாக அந்த ராஜாவிற்கு இறைவன் கொடுக்கிறார். இப்போ அந்த ராஜாவுக்கு ஒரு சந்தேகம், நான் முதல் முறை ஒரே ஒரு முறைதான் முயற்சி செய்தேன், இறைவன் தோன்றியிருக்கிறீர்கள், ஆனால் இவர் பல முறை முயற்சி செய்திருக்கிறார், ஏன் தோன்றவில்லை என்று கேட்க, இந்த யாகத்தை ஒரே முறை செய்தாலும் உன்னுடைய சிந்தனை செயல் அனைத்தையும் ஒருங்கிணைத்து இந்த யாகத்தை நடத்தினால், ஆனால் அவரோ அதிகார தோரணையில் இந்த யாகத்தில் அவர் செய்ய வேண்டிய பணிகளை மற்றவர்களை ஏவி அந்த பணியை செய்கிறார். அவருடைய கவனமானது அங்கு சிதறுகிறது, அதனால்தான் நான் தோன்றவில்லை. அவர் ஒரு முறை இருமுறை நூறு முறை அல்ல லட்ச முறை செய்திருந்தாலும் நான் தோன்றியிருக்க மாட்டேன் என்று சொல்கிறாருங்க. இதே போன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் நாம் என்ன செய்ய வேண்டும், நம்மளுடைய இலக்கு என்ன என்பதை நிர்ணயித்து அதை நோக்கி பயணிக்காமல் பல்வேறு தருணங்கள்ல கவன சிதறலால் பல்வேறு சிந்தனையும் எண்ண ஓட்டங்களும் நம்மளுடைய இலக்கை அடைய விடாமல் தடை செய்யக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக புதன் தற்போது நீச்சம் பெறுவதால் உணர்ச்சி வசப்பட்டு சில முடிவுகளை தவறாக எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. எனவேதான் காத்திருக்கும் அதிர்ச்சியாக சில நிகழ்வுகள் சாதகமாக நடைபெறாமல் போவதற்கான வாய்ப்பு உண்டு. எதற்கெடுத்தாலும் முன்கோபத்துடன் அனைத்தையும் அணுகுவதாலும் திட்டமிடாமல் சில பணிகளை மேற்கொள்வதாலும் சிக்கல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க நீச்சம் பெறக்கூடிய புதன். மட்டுமல்லாது புதனுக்கு நட்பு கிரகமாக சூரியன், சுக்கிரன் போன்ற கிரகநிலைகள் இருக்கின்றன. சூரியனின் பார்வையில் புதன் சமகிரகமாக இருக்கிறார். புதனின் பார்வையில் செவ்வாய், குரு, சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் சமகிரகமாக இருந்தாலும் கூட செவ்வாய் மற்றும் குரு புதனை பகை கிரகமாக பார்க்கின்றனர். ஆனால் சனி நட்பு கிரகமாக பார்க்கிறாருங்க. ராகு கேதுவின் பார்வையில் சம கிரகமாக இருக்கிறது. ஆனால் புதன் சந்திரன் ஒருவரை மட்டும்தான் பகை கிரகமாக பார்க்கிறார். ஆனால் சந்திரனின் பார்வையில் புதன் நட்பு கிரகமாக இருக்கிறார். எனவேதான் காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடிய ஒரு சிறந்த கிரகமாக புதன் பார்க்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவர் நீச்சம் பெறுவதால் இந்த தருணத்துல எந்த பணியை மேற்கொண்டாலும் உணர்ச்சி வசப்படாமல் சற்று நிதானமும் பொறுமையும் மிக அதீதமாக தேவைப்படுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். கன்னிராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் புதன் வலுவிழந்து வக்ரகதியில் சப்தமஸ்தானத்தில் திரும்புவதால் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. இருந்தாலும் கூட இந்த தருணத்தில் சற்று வளைந்து கொடுத்து செல்ல வேண்டிய ஒரு தருணமாக உத்தியோகம் சார்ந்த பணிகள்ல பார்க்கப்படுதுங்க. ஏனென்றால் நீங்கள் செய்யக்கூடிய சிறு தவற கூட மிகைப்படுத்தி காட்டுவதற்கான வாய்ப்பும் உங்களுக்கு எதிராகவோ அல்லது உங்களுக்கு மறைமுகமாகவோ பல சூழ்ச்சிகளை மேற்கொள்வதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே உணர்ச்சி வசப்படாமல் நிதானத்துடன் வளைந்து கொடுத்து செல்வது உத்தியோகம் சார்ந்த பணிகள்ல மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் தொழில்துறை வியாபாரத்துறையிலும் பல்வேறு வகையான நெருக்கடிகளை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகலாம். நிதி நிறுவனம் பங்குதாரர்களின் ஒத்துழைப்பும் கிடைப்பதில் சற்று தாமதம் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் உள்ளது. குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல மிகவும் கவனத்துடன் இருக்க வேண்டும். உறவினர்களை கையாளும் போது வார்த்தைகள்ல அதீத கவனமாக இருங்க. தேவையில்லாத வார்த்தைகளை பயன்படுத்துவதால் மன வருத்தங்களை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகலாங்க. எனவே இந்த தருணத்தில் கூடுதல் கவனம் நிச்சயமாக தேவைப்படுகிறது. அதிலும் குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையே ஏற்படக்கூடிய சிறு சிறு கருத்து வேறுபாடுகளை அந்த நேரத்திலே மறந்துடுங்க. அதை வளர செய்தால் தேவையில்லாத பெரிய சண்டையாக மாறுவதற்கான வாய்ப்பு உருவாகிறதுங்க. சற்று விழிப்புணர்வுடன் இருங்க. அது மட்டுமல்லாது நண்பர்களுடன் இந்த தருணத்தில் அதீத கவனத்துடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் நட்பும் பகையாக மாறுவதற்கான ஒரு சூழ்நிலை நீச்சமடையக்கூடிய ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஒரு சிறு வேலையை கூட அலைந்து திரிந்து முடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாங்க. எனவே ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களிலும் அதீத கவனம் தேவை. இந்த தருணத்துல நீங்க முயற்சி செய்யக்கூடிய காரியங்கள்ல மிகப்பெரிய அளவில் காரிய வெற்றி கிடைக்காமல் சற்று ஒரு மந்தமான சூழ்நிலை ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் உள்ளது. மேலும் குறிப்பாக காதல் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு காதலன் காதலிக்கிடையே தேவையில்லாத கருத்து வேறுபாடு இந்த சூழ்நிலையில் மிகவும் அதீதமாக ஏற்படலாங்க. அவை முற்றிவிட்டால் நிச்சயமாக காதல் பிரிவு போன்றவற்றை சந்திப்பதற்கான வாய்ப்பும் இந்த தருணத்தில் உள்ளது. எனவே அதீத கவனம் கன்னிராசிக்காரர்களுக்கு மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாக பஞ்சமஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். ஆனால் மிக விரைவில் அவர் ஆறில் நுழைய இருக்கிறாருங்க. இது ஒரு சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே கலைத்துறை ரீதியான பணிகள்ல சற்று கடின உழைப்பை செயல்படுத்த வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. திட்டமிட்ட பணிகளை சற்று அலைந்து திரிந்து முடிப்பதோடு மட்டுமல்லாது அதில் எதிர்பார்த்தபடி சௌகரியமாக வேலையை செய்து முடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். அது மட்டுமல்லாது அரசியல் சார்ந்த பணிகளில் அலைச்சல் அதிகரிக்குமே தவிர திருப்திகரமாக அனைத்து விதமான பணிகளையும் செய்து முடிக்க முடியாத ஒரு மனநிறைவு கிடைக்க இயலாத ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது.
நீங்கள் வகுக்கக்கூடிய புதிய யூகங்கள்ல பெரிய பெரிய சிக்கல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பும் உள்ளது என்பதை வித்யாகாரகரான புதன் உறுதிப்படுத்துகிறாருங்க. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே விவசாயம் சார்ந்த பணிகள்ல பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை என்றாலும் உங்களுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாக வேண்டும் என்றால் அதற்காக சற்று கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன் வலுவிழந்து நீச்சம் பெறுவதால் இந்த தருணத்தில் தேர்வுகளை சந்திக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு சில கவன சிதறல்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே கவன சிதறல்களை தவிர்த்து கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பெற்றோர்கள் மாணவர்களின் கல்வி சார்ந்த விஷயங்களில் அதீத விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது என்பதை நீச்சம் பெறக்கூடிய புதன் உறுதிப்படுத்துகிறாருங்க. கவன சிதறல் மதிப்பெண் சிதறலுக்கு வழிவகை செல்ல செய்யும் என்பதையும் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். இந்த சிரமங்களை தவிர்த்து நன்மை பெற வேண்டும் என்றால் நிச்சயமாக வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். இயன்றவரை மற்றவர்களின் கல்விக்காக உதவி செய்யும் போது கன்னிராசிக்காரர்களுக்கு ராஜயோகாதிபதியான புதனின் அமைப்பு காரணமாக நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும் தங்கள் வாழ்வில்.